அனைவருக்கும் வணக்கம். மயிலாப்பூர்னு நம்மெல்லாம் சொல்லக்கூடிய திருமயிலையில் வீற்றிருக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் அருள்மிகு முண்டகக்கண்ணி அம்மன். இந்த முண்டகக்கண்ணி அம்மன் பாமாலையை தினமும் கேளுங்கோ, கஷ்டங்களெல்லாம் பறந்து போயிடும். ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் இது. ரொம்ப ரொம்ப பழைய கோவில், அந்த காலத்து கோவில். இன்றைக்கும் அதே எளிமையோட அந்த பாரம்பரியம் மாறாமல் அற்புதமாக நடத்தின்னு இருக்கா இந்த கோவிலை. ரொம்ப எளிமைனா இந்த கோவில் அப்படியே ஃபுல் வைப்ரேஷன். இங்கே நடந்திருக்கக்கூடிய அற்புதங்கள் கணக்கிலேயே கிடையாது, அவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருணையான ஒரு தெய்வம் இந்த முண்டகக்கண்ணி அம்மன். இந்த மாரியம்மனை விட்டுறாதீங்கோ, ரெகுலராக இந்த பாமாலையை கேளுங்கோ, தினமும் கேளுங்கோ. எப்பெல்லாம் முடியறதோ இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. அடிக்கடி போக முடியலனாலும் ஒன்று ரெண்டு தடவையாவது போயிட்டு வாங்கோ. நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும், கஷ்டங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆகிடும். ரொம்ப அற்புதமான வரப்பிரசாதி. இந்த பாமாலையை ரெகுலராக கேளுங்கோ, உங்களுடைய கஷ்டங்கள் அப்படியே பறந்து போகிறத நீங்கள் பார்ப்பேன். நன்றி, வணக்கம். கண்ணி திருவடி உண்ணுக மனமே, கண்ணி திருவடி உண்ணுக மனமே, காரிய சித்தியாகுமே தினமே. கண்ணி திருவடி உண்ணுக மனமே, முண்டக கண்ணி திருவடி உண்ணுக மனமே, காரிய சித்தியாகுமே தினமே. நன்னாதோடிடும் பயமெல்லாம் நமே, ஞாயிறு கண்ட பணியேன அவையே. நன்னாது ஓடிடும் பவமெல்லாம் நமையே, ஞாயிறு கண்ட பணியேன அவையே. வீர குலமகள் வெற்றியை தருமே, விழுமிய செல்வம் தொழுதுணை உருமே. ஈரப்பேரூளம் அருள்மழை பொழியும், ஈரா கருணை பொங்கி வழியும். ஈரப்பேரூளம் அருள்மழை பொழியும், ஈரா கருணை பொங்கியே வழியும் நந்தா விளக்கவள் நமக்குயிர் துணையே. நந்தா விளக்கவள் நமக்குயிர் துணையே. நாடுக நெஞ்சே அவள் கழலினையே. சிந்தா கோலமே சிதறியே போகும் செய்வன யாவும் திருவினையாகும். சத்திய தாயோ சந்தன தென்றல் சதுர்மறை ஓதும் செழுந்தமிழ் கன்றல். சத்திய தாயோ சந்தன தென்றல் சதுர்மறை ஓதும் செழுந்தமிழ் கன்றல். நித்திய தருவாய் நிழலினை சொரியும் நீலம் தன்னில் அன்பென விரியும். முண்டகக்கண்ணி ஆயிரம் கண்ணாள் முண்டகக்கண்ணி ஆயிரம் கண்ணாள் முப்புவி தன்னை காத்திடும் பெண்ணாள். முண்டகக்கண்ணி ஆயிரம் கண்ணாள் முப்புவி தன்னை காத்திடும் பெண்ணாள். கண்ணீர் கசிந்திட ஏற்றுக உளமே. முண்டகக்கண்ணி ஆயிரம் கண்ணாள் முப்புவி தன்னை காத்திடும் பெண்ணாள். கண்ணீர் கசிந்திட ஏற்றுக உளமே. காசினி எங்கும் பூத்திடும் வளமே. கண்ணீர் கசிந்திட ஏற்றுக உளமே. காசினி எங்கும் பூத்திடும் வளமே. காசினி எங்கும் பூத்திடும் வளமே. காசினி எங்கும் பூத்திடும் வளமே. முண்டகக்கண்ணியே முக்தி தரும் சக்தியே, அண்டமெல்லாம் ஈன்றெடுத்த அன்னையே, வனக்கலாபமே மாமயிலை கற்பகத்தாயே, எல்லாம் இங்கெனக்கு நீயே, எல்லாம் இங்கெனக்கு நீயே. நீயே துணை என்று நித்தம் தொழுகின்றே. தாயே வருக தயை புரிக, நீயே துணை என்று நித்தம் தொழுகின்றேன். தாயே வருக தயை புரிக. தீகேன் குறைகள் அனைத்தும் நீக்கி குவளை மலர் கண்ணாய் நீயே துணை என்று நித்தம் தொழுகின்றேன். தாயே வருகதை புரிக. தீயேன் குறையனைத்தும் நீக்கி குவளை மலர் கண்ணாய் நிறைக என் நெஞ்சுள் நிலைத்து, நிலைக என் நெஞ்சுள் நிலைத்து. நிலையான தெய்வமே நீ நிலம் தன்னில் கலையாவும் தந்த கருவே. நிலையான தெய்வமே நீ நிலம் தன்னில் கலையாவும் தந்த கருவே. மாதவ குன்றமே பச்சை மரகதமே ஏதம் கலைக இசைந்து இசைஞான செல்வமே ஈரமுடை நெஞ்சே விசை மிகுந்த சத்தியத்தின் வித்தே. பிசையாத முக்கணியே சர்க்கரையே முண்டகக் கண்ணியே எக்கணமும் ஏழை எனை கா காவாது இருந்த கால் காசினிதான் தூற்றாதோ தேவாதி தேவரெல்லாம் தேடும் அருள் பாவாய். கருணை பெருவிளக்கே கானமயிலே அருள் சுரந்து ஆழ்க என்னை என்னை காக்கும் ஜோதியே இன்பச் சுடரொளியே புனையாத காவியமே பொங்கும் சுனை மலரே. தேனலர் சோலை சூழ் தென்மயிலை நாயகியே வானருளை வாரி வழங்கு வழங்கு புகழ் கொண்ட திருவள்ளுவரை ஈன்று பழச்சுளை போல் நூலெல்லாம் தந்த பழந்தமிழே. என் நான்கு அறம் வளர்க்கும் அண்ணாய் இறங்கி பால் தன்னழி காட்டாயோ சற்றும் சற்றே இறங்காயோ சந்தன பூக்காடே உற்ற இடர் போக்காயோ ஓதிம்மே. சற்றே இறங்காயோ சந்தன பூக்காடே உற்ற இடர் போக்காயோ ஓதிம்மே. மற்றிங்கமை நீ மறந்தால் எவர் துணை செய்வார்? எமை நீ மறந்தால் எவர் துணை செய்வார்? உனை அன்றி பார்வை செய்வோது. எம்மை நீ மறந்தால் எவர் துணை செய்வார்? உனையன்றி உனையன்றி எவர் துணை செய்வார் பார்வை செய்வோது. ஓதற்கரியவளே ஓதாதுணர்பவளே வேத கமலத்துள் வீற்றிருக்கும் போதமே ஆதாரமாகி அடியார் தமக்குதவும் மாதாவே வந்தெம்மை காவாய். காவி மலர் கொடியே கண்ணுதற் கோமாந்தன் ஆவி கலந்திருக்கும் அன்னமே. காவி மலர் கொடியே கண்ணுதற் கோமாந்தன் ஆவி கலந்திருக்கும் அன்னமே. சீரார் திருமயிலை தேனே சீரார் திருமயிலை தேனே அருள்கவே ஆரா அமுதமே இன்று. இன்றென்னை நாளை என்னை என்றும் நான் உன்னடிமை. இன்றென்னை நாளை என்னை என்றும் நான் உன்னடிமை. கன்றென வந்தும் கழல் பணிந்தேன். நன்னெறி சேர் பூபதியார் தொண்டன் புகழுரை கேட்டு வந்தே பாவம் கடிக பரிந்து. இன்றென்னை நாளை என்னை என்றும் நான் உன்னடிமை. இன்றென்னை நாளை என்னை என்றும் நான் உன்னடிமை. கன்றென வந்தும் கழல் பணிந்தேன். நனரி சேர் பூபதியார் தொண்டன் புகழுரை கேட்டு வந்தே பாவம் கடிக பரிந்து, வந்தே பாவம் கடிக பரிந்து.